சினிமா நேசிச்சவங்க மட்டும்தான், யாரும் சினிமா ஏமாத்தினா கிடையாது. ஆனா அவங்க பேரை சொல்லிட்டு நானும் அப்படி வருவேன் அப்படி வருவேன் சினிமா ஃபுல்லா சினிமா ஏமாத்தி ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட சினிமா எடுத்து அந்த சினிமா ஜெயிச்சு சத்திரமே இல்லை. அவங்களும் குடும்பத்தை ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க, சினிமாவையும் ஒழுங்கா வளர்க்க மாட்டாங்க. எல்லாமே தங்க இடத்துல தனியாக போது எல்லாம் ஆனாலுக்கு நான் கேமரா பிடிச்சா கேமரா வந்துடுறான். நான் ஒரு ஒருத்தர் டேக் சொன்னாக்கா உடனே இப்ப கிளாப்படே கிடையாது. இப்ப கிளாப்போடு சொன்னா உடனே டைரக்டர் ஆயிடறான். எல்லாமே அவங்க டக்கு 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 எல்லாம் வந்துடுறாங்க. ஆனா பார்த்தா ஒரு சினிமா இருக்கு, அந்த சினிமால இருக்க ஒரு அந்த ஒரு கலை, அந்த ஒரு நேசிப்பு, அது எதுவுமே கிடையாது. சினிமா சினிமாவில போனா காசு கிடைக்கும், சினிமாவில போனா நம்ம பெரிய ஆளா இருக்கலாம், சினிமாவில போனா நாலு பேர் நம்ம செல்ஃபி எடுப்பான், அப்படிதான் சினிமா போறான் இல்லையா. சினிமாங்கிறது ஒரு கலை. இப்ப எப்படி நம்ம ஒரு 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 படிக்கிறப்ப ஒரு புள்ள வந்து மேக்ஸ்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும், ஒரு புள்ள பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும். அது என்னன்னா காரணம் கூட அது வந்து ஒரு யாருமே வந்து சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. இயற்கையாகவே அது அது அவங்க கூட இருக்கிறது. அதே மாதிரிதான் சினிமாவும் அந்த மாதிரி தான் வரும் கலை. அந்த கலை யாருக்கு இருக்கோ அவங்க தான் சினிமா காப்பாற்றும், அவங்க தான் சினிமா காப்பாற்ற போறாங்க. மித்தபடி எல்லாரும் வருவான். கோடிக்கணக்கான பேர் இன்னைக்கு இந்த சென்னையில சுத்திக்கிட்டே இருக்காங்க. உலகம் ஃபுல்லா சினிமா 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 சுத்திட்டு இருக்கான். ஆனா நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சினிமால தர மாட்டான். அவன் வந்து பொருள் வந்திருக்கான், சினிமால போனா காசு சம்பாதிக்கலாம் பொருள் தேடி வந்திருக்கான். இல்ல சினிமா எடுத்த ஆசையா வந்தது காசு ஆட்டையா போட வந்திருக்கான். இதுக்குதான் சினிமா இருக்கான். அதனால சினிமா வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு ஒரு உத்தமமான, என்ன சொல்றது, ஒரு அற்புதமான ஒரு கலையான ஒரு சார்ந்த விஷயம். இது ஒரு புனிதமான விஷயம். இந்த விஷயத்த வந்து இத கலங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு மீறி இந்த போராட்டத்தை மீறி சென்சாருக்கு போனாக்க, சென்சார்ல பாத்தீங்கன்னா முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் ஏடிஓவா ஏர் ஏஆர்ஓ முத்துகிருஷ்ணன் அவரு கேட்கறாரு பாருங்க கேள்விய. அவருலாம் எதுக்கு சென்சார் உட்காந்துருக்காருன்னு தெரியல சார். நான் சென்சாரை பார்த்து ஒரு கேட்கறேன் சார். ஏன்னா அங்க நான் ஆர்குமெண்ட் பண்ணி என்னால தொண்டதை தாங்க முடியல. அதனாலதான் உங்கள்கிட்ட வந்து இருந்துட்டேன். ஏன்னா நீங்க தான் மக்களை சேர்க்க போறீங்க. பத்திரிகையாளர் மட்டும்தான் ஒரு ஒரு தனி மனிதனோட கருத்தை வந்து எல்லாத்தையும் கொண்டு சேர்க்கிற சக்தி யாருன்னா பத்திரிகையாளருக்கு மட்டும்தான். ஆனா அந்த பத்திரிகையாளர் நம்பி இதை சொல்றேன் நான். அந்த ஏஆர்ஓ பாத்தீங்கன்னா அவர் கேட்கிறாரு ஒரு கேள்வி, என்னங்க இந்த படத்தை வந்து இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க, அப்படி உங்களுக்கு நாங்க ஒரு முடிவு பண்ணிருக்கோம் படம் பார்த்ததுக்கு, உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. ஏ சர்டிஃபிகேட்டா? எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? இது அப்படி என்ன இந்த படத்துல வந்து உங்களுக்கு தீரத்தாக எடுத்து வச்சுக்கோ? ஏ ஃபுல்லா ட்ரக்ஸா இருக்கு சார் படத்துல, ஃபுல்லா ட்ரக்ஸ் இருக்கு. இது ட்ரக்ஸ் இருந்தா எப்படி இப்ப பார்த்து நிறைய பேர் கெட்டு போட மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்ப சமீபத்துல கூட இப்ப நீங்க நியூஸ்ல கூட பார்த்துருப்பீங்க, அதை நான் சொல்ல விரும்பல. நியூஸ்ல நீங்க இப்ப பாலிவுட் நியூஸ்ல இப்ப ஓடிட்டு இருக்கு. இப்ப இந்த டைம்ல ஒரு ஹாஃப் அன் ஓடிட்டு இருக்கு. ஒருத்தர் கைது பண்ணிருக்காங்க, உங்களே பார்த்துருப்பீங்க.
பாண்டிச்சேரி மேட்ரு, பாண்டிச்சேரி பாருங்க, ஒரு சின்ன வயசு பொண்ணு வந்து கற்பழிச்சு கற்பழிச்சு கொலை பண்ணாங்க. அது அந்த பொண்ணு சாகிறதுக்கு என்ன ரீசன் கூட தெரியாது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இந்த சின்ன பொண்ணை பார்த்து இது இதை செய்வாங்க அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி வளர்க்குறவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும் இது தெரியப்படுத்தினாதான் இது இதனாலதான் விளைவுகள் வரும், இதனால பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரிய வரும். இதை செய்யாத, அதை காட்டாத, அந்த பிள்ளைகள் இதை செய்யாத, இதை செய்யாத காட்டி காட்டி அந்த பிள்ளைகள் ஒண்ணுமே தெரியாத வளர்த்து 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 நம்ம நினைக்கிறோம் இந்த ட்ரிக்ஸ் இந்த சினிமாவை காட்டாதனாலதான் இந்த நாடு சீரழிஞ்சு போச்சு நினைக்கிறோம். அப்படி பார்க்க போனா நம்ம நினைச்சா நம்ம இந்த இதை வந்து அரசாங்கமும் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையும் செய்யுது. ஆனா ஒரு தனி மனிதன் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் இல்லாதனால இந்த ட்ரக்ஸ் வந்து அதிகமா போயிட்டு இருக்கு. அந்த ட்ரக்ஸ்னாலதான் இந்த விபச்சாரம், அந்த ட்ரக்ஸ் போய் மூளை மருந்து வைக்கிறனாலதான் இந்த விபச்சாரங்கள் நடக்குது. ஒரு பிள்ளைய வளர்த்து அவங்க ஆளாக்கி அவங்க எவ்வளவு கொண்டு பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய ஆளாக்கி அதுல அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவ்வளவு போராட்டம் இருக்குது. ஆனா அதையும் மீறி இந்த ட்ரக்ஸ் வந்து நல்ல எல்லாரும் எங்க வீட்டுல வளர்க்குற மாதிரி தான் இன்னொரு வீட்டையும் அந்த பொண்ணையும் பையன் வளர்ப்பாங்க. அவங்க வீட்டுல அந்த பையன் நல்ல பையன் தான் வளர்ப்பாங்க. அந்த ஒரு கேடு கட்டுற அந்த ட்ரக்ஸ் தான் அவங்க காலி பண்ணுது. மூளை செய்ய வச்சுன்னா பண்ணுது, தப்பு பண்ண வைக்கிறது. அதுல யாரும் பாதிக்கப்படுறான்? அந்த பையன் அதோட நீ ஜெயிலுக்கு போடுறான் இல்ல தாவுறான், அந்த சனியை இருக்குது இல்லாம போயிடுது. ஆனா ஒரு பெத்த பொண்ணை ஒரு செத்து போச்சுன்னா அந்த பெண்ணை பாண்டிச்சேரி அந்த பொண்ணை பெத்த குடும்பத்துக்கு நீங்க எத்தனை லட்சம் வேணாலும் கொடுங்க, அரசாங்கம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த குடும்பத்துக்கு யாராவது ஒரு ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமா? அந்த பிள்ளையோட இடத்தை யாராலும் புரிய பண்ண முடியுமா? யாராலும் புரிய பண்ண முடியும்? எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அந்த பிள்ளையோட இடத்தை யாருமே புரிய பண்ண முடியாதுங்க. இதுக்கு காரணம் வந்து ட்ரக்ஸ் தான். பண்ண முடியாது. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது மாதிரி அது அந்த மாதிரி செய்ய முடியாத அரசாங்கமும் எவ்வளவு பாடுபட்டு எல்லா வேலையும் செய்யறாங்க. எவ்வளவு வரிகள் பேசாலும் அதுல ஒரு பயிர் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் இங்கிலீஷ் நாளைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி நான் இந்த படம் வந்து எடுத்ததுக்கு மிகப்பெரிய காரணம் பாத்தீங்கன்னா, இங்கு மிருகங்கள் வாழும் இடம். இதுல வந்து நிறைய பிரச்சனைகளை சொல்லி இந்த பெத்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு அப்பா பொண்ணுங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, ஒரு அம்மா இல்லைன்னா ஒரு அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ப்பாரு, இந்த மாதிரி இவ்வளவு போராட்டத்துக்கு முன்னாடி அந்த கொண்டு போற சூழ்நிலை இந்த மாதிரி தவறா வீணா போடக்கூடாதுன்னு நம்மளால முடிஞ்ச ஒரு கருத்து சொல்லுவோம், இது கமர்ஷியல் நோக்கத்தை இல்லாம ஒரு கருத்தை சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துட்டு போய் அங்க போனாங்க. அப்புறம் இதை தூக்கு, அதை தூக்கு, இதை வைக்காத, அதை வைக்காத, இதை வைக்காத, இதை வைக்காத. ஏன் ஒரு தேட்டருக்கு போனாங்க, தேட்டர்ல போனா you U A A அப்படின்னு மூணு போர்டு போட்டிருக்கான். இது யூன்னு பாத்தீங்கன்னா இப்போ யார் வேணாலும் போகலாம், திறந்து விட்ட நாய் மாதிரி யார் வேணாலும் போலாங்க. யூ ஏ இதுல வந்து பதினஞ்சு வயசுக்கு மேல வந்து பதினோரு வயசுக்கு மேல உள்ளவங்க போகலாம். யூ வெறும் ஏ பதினோரு வயசுக்கு மேல உள்ளவங்க போகணும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கீங்க. ரைட், இருக்குன்னு சொல்ல. அதே மாதிரி சென்சார்ல ஒரு நோட்டீஸ் போட்டு இதே மாதிரி படம் எடுங்க, இதே மாதிரி படம் எடுங்க அப்படி போட்டா எவ்வளவு முடிஞ்சு போச்சுங்க. நீங்க எதுக்கு எல்லா படத்தையும் எடு, நீ ஒரு கோடி கணக்கில் செலவு பண்ணி படத்தை போட்டு எடுத்துட்டு ஏற்கனவே இங்கேயும் மிருகங்கள் வாழும் இடம் அவ்வளவு பிரச்சனையை போராடி வந்து அங்க கொண்டாடுறான். அங்க கொண்டாடுறா இந்த சங்க மிருக சங்க தலைவர் மாதிரி இருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? அப்புறம் சினிமா எப்படி வெளியே வரும்? சினிமா யார் சினிமா யாரை ஏமாத்த போறா? இப்ப சினிமா அழிஞ்சு போட வேண்டியதுதான். ஏற்கனவே இங்கே மிருகங்கள் வாழும் இடம். திருப்பியும் திருப்பியும் அதான் சொல்றேன். ஏன் அதை சொல்றேன் திருப்பியும்? ஏன்னா அவ்வளவு மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு.
மனசாட்சியே இல்லாம சினிமா துறை அவ்வளவு மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்குங்க. அந்த மிருகங்களுக்கெல்லாம் அதுவே இல்லை. அந்த மிருகங்கள்லாம் எதுக்கு வாழுதுன்னு தெரியல, இதுக்கு ஒரு முடிவே என்னன்னு தெரியல. இதை மீறி ஒரு போலீஸ்ல பணத்தை போடுற, அங்க போற, அங்க கொண்டு போய் அங்க போய்க்கலாம், அங்க போனா இந்த ஒரு பிரச்சனை. இது என்ன காரணம்? இதுக்கு யார் தான் முடிவு சொல்ல போறா? ஏன் சொல்லி கொடுத்துருக்காங்க? மானியம் கிடையாது, ரைட்டு, மானியம் கிடையாதுங்க. அந்த கதையே சொல்ல கூடாது. இந்த கதையில முக்கியமான கருத்து அதை விட ஏங்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்க? அப்படி எப்படிதான் எதுக்கு படம் இருக்கிறது? இதை சொல்லாத, இதை சொன்னா கெட்டு போயிருமா? அப்படி கெட்டு போயிருந்தா எவ்வளவு பிரச்சனை. ஏன் உங்களை சட்டம் உங்க கையில இல்ல? எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதுதானே? ஏன் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்க கையில இருக்குங்க எல்லாமே. அதை வச்சு அதை விட்டுட்டு இது பண்ணுது, அதை பண்ணுது, இதை பண்ணுது, எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டா அப்புறம் படம் எப்படி இருப்பான்? அதனால மக்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இந்த படம் வந்து ரொம்ப அவர் சொன்ன அவர் அவர் சொன்ன மாதிரி இந்த படத்துல வந்து ட்ரக்ஸ் இருக்குதான் இருக்குதான் செய்யுது. அந்த ட்ரக்ஸ்னால வர பிரச்சனைகளை அழகா விழிப்புணர்வு பண்ணி காட்டியிருக்கோம். இந்த படத்துல ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு அம்மா இல்லாம ஒரு அப்பா ஒரு பொண்ணை வளர்த்து அந்த பொண்ணை வந்து நாலு பேர் சேர்ந்து கற்பழிச்சு அந்த கஞ்சானால எல்லாம் சீரழிச்சு அந்த பசங்களோட வேலையை தான் இந்த மாதிரி சீரழிச்சு போறப்ப அந்த பொண்ணை அவங்க அப்பா எப்படி காப்பாத்தி அது செத்து போனதுக்கு அந்த பொண்ணை வளர்த்து அது கடைசியில அந்த பொண்ணு செத்து போனதுக்கு அப்புறம் அவரோட மனநிலைமை எப்படி இருக்குதாங்க அந்த படம். இதாங்க அந்த படத்தோட கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸ் போய் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து சொன்னீங்களே இந்த படத்தை ஏன் கொடுத்தது சரின்னு சொல்லுங்க, என்ன ஆகும்னு பாத்துக்கலாங்க. ஏன்னா அப்பதான் இந்த முத்துகிருஷ்ணனுக்கு அவருக்கு தெரியுங்க இந்த படத்துக்கு. அப்பயும் கேட்கறேன், உங்களுக்கு மனசாட்சி சொல்ல சொல்லுங்க சார், இந்த படத்தை ஏன் சொல்லி கொடுக்குறீங்க, மனசாட்சி சொல்லுங்க. உங்க வீட்டுல இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா நீங்க இப்படி நினைச்சீங்க சொல்லுவீங்களான்னு கேட்கறேன். அவருக்கு பதில் சொல்ல முடியல சார். சார் எங்களுக்கு சில சட்டத்திட்டம் இருக்குங்க. சட்டத்திட்டம் எதுக்குங்க சட்டத்திட்டம் இருக்கு? சட்டத்திட்டம் சரியான முறையில பயன்படுத்துதான் சட்டத்திட்டம் இருக்கு. அவங்க ஏற்ற மாதிரி பயன்படுத்துறது சட்டத்திட்டம் கிடையாது. இதுக்கு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க தான் இதுக்கு வந்து சரியான தீர்வு சொல்லணும். நன்றி, வணக்கம்.
கேட்டா இந்த படத்தை அவர் வந்து எப்படி வாழ்ந்துருக்காரு. நீங்க சேதுன்னு ஒரு படம் பார்த்தீங்க, விக்ரம் இன்னைக்கு சினிமா நிற்கிறாருன்னா காரணமே அந்த சேதுங்கிற ஒரு படம் தான். அதே மாதிரி தான் இவர் கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நடிச்சிருப்பார். இவர் வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு வந்தவர் இன்னைக்கு வந்து ஒரு டே ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு ஹீரோவாக வந்திருக்காருன்னா அவருடைய வெறி. இப்ப அதனால தான் சொல்றேன், சினிமா நிறைய பேர் ஏமாத்துறாங்க, அது உண்மை. ஏமாற இருக்கிற வரைக்கும் ஏமாத்துருக்காங்க. அதுதான் சொன்னேன் சார்ட்ட, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டில் பாதி பேர் மிருகமாக தான் வாழ்றான். ஏன்னா அவனோட வாழ்க்கை மட்டும் தான் ஓட்டிட்டு இருக்கான். ஆனால் இவன் கவலை சொல்லிட்டு நம்ம வந்து மிருகம் ஒரு படத்தை வந்து பண்ணிருக்கோம். நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்குலாம் தெரியாது, ஏன்னா நீங்களாம் புதுசு. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எங்கள் ஆசாரி மாசத்துலன்னு ஒரு படம், அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அரண்மனை ராஜ்கிரண் நானும் வடிவேலு எல்லாம் ஒன்றாவே இருக்கும்போது அப்போ அரை அரண்மனை சாரி ராசாமி படம் வந்து நல்ல ஓஹோ ஓடி போச்சு. ஓடி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து கிட்ட சரி ஆஃபீஸ்லாம் ரெடி பண்ணலாம். ஏன் இதை சொல்ல வரேன்னா இவர் எந்த அளவுக்கு சினிமா நேசிக்கிறாங்க அந்த ஒரு கதையை சொல்ல வரேன். அப்போ ஆபீஸ்ல பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்ப நானே வடிவெல்லாம் சேர்ந்து அடிக்கும்போது ராஜீவ் சார் தம்பி சொன்னாரு, ஒரு பெயிண்ட் கடை பண்ணேன். அப்ப பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒண்ணுலாம் பாத்தீங்கன்னா அந்த நார்த் சுவான் ரோடு இளையராஜா சார் கூட இப்போ ஆபீஸ் போட்டுருக்காருல ஒரு அந்த இதுல வந்துதான் பெயிண்ட் கடை இருக்கும். நான் அப்படியே நடந்து நடந்து வந்துருந்தேன். வந்து பாத்தீங்கன்னா நெல்லை ஆடியோஸ்னு இருந்துச்சு. அந்த நெல்லை ஆடியோஸ்ன்னு பாத்தீங்கன்னா பெயிண்ட் விசாரிச்சு போவேன். அப்ப சன் டிவி கலாநிதி மாறன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு எப்படி இருந்தாங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு கலாநிதி மாறன் வந்து இன்னைக்கு உலகத்துல அவரை விட ஒரு சாதனை கிடையாது. காரணம் என்ன, ஒரு வளர்ச்சி தான் சொல்ல வரேன், யாரும் தப்பா இதுன்னு நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு கலாநிதி மாறன் வந்து இந்த அளவுக்கு இருக்காருன்னா அவரோட உழைப்பு, அவர் சினிமா நேசிச்ச ஒண்ணுதான். நீ உலகம் முழுக்க சன் டிவி தெரிய ஆளே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த அங்க வந்து அவர் தான் முரசொலியோடைய எம்டி இன்சார்ஜ். முரசொலியில வந்து அவர் இருக்காரு. அந்த கும்பகோணம் ஒரு பத்திரிகை இருக்கு, அதையும் அவர் தான் பண்றாரு. அப்ப நான் அந்த கடையில பெயிண்ட் வாங்கியிருக்காங்க, முரசொலியோடைய இதுல வந்து பெயிண்ட் வாங்கி அடிக்கிறதுக்காக ரெடி பண்றாங்க. அதுல ஒரு ஐயாயிரம் ரூபாய் பெட்டிங். இது வந்து உண்மை சத்தியம். அது நெல்லை ஆர்வீஸ் கீழே கிடக்குறாங்க ராஜீவ் சார் ஊர். அப்ப என்னன்னா நாங்க பெயிண்டிங் எல்லாம் வாங்கி எல்லாம் அடிக்கும் போது அந்த பையன் சின்ன பையன் வந்து ஆங்கர் பண்ற அந்த மாதிரி பையன், அவனுக்கு தெரியல. அவன் என்ன சொல்றான், கலாநிதி சார் ஐயாயிரம் ரூபாய் பெயிண்ட் காசு கொடுக்கல, அப்ப வந்து ஓடி ஓடி போயிடுறாருன்றான். யாருக்கா தெரியுமா? எனக்கு என்னட்டு சொல்றான். நான் அப்ப நான் இருக்கும் போது சொல்றான், என்ன யாரு இல்ல சார் அந்த பையன் தெரியல, கலாநிதி மாறன் இருக்கிறது அவர் பிஸியா அப்ப சண்டியன் ஆரம்பிக்கிறான், அப்ப ஆரம்பிக்க ஸ்டேஜ் சொல்றாங்க. அப்ப நாங்க சொல்றோம், ஏய் அவர் எல்லாம் பெரிய ஆளா, அவங்க இல்ல சார் ஐயாயிரம் தரல. அப்ப இன்னைக்கு இதே கலாநிதி மாறன் சொல்ல முடியுமா? நீங்க இன்னைக்கு இந்தியாவில் இன்னைக்கு இருநூத்தி தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ இன்னைக்கு நடந்த அஞ்சு சைடுல வாங்கி முதலமைச்சர் ஆக முடியும் இந்த கலாநிதி மாறன்ல. ஏன் நான் ஐநூத்தி நாற்பத்தி நாலு எம்பிஏ வாங்க முடியும். அப்ப ஒரு உழைப்புல வந்ததுதான் இன்னைக்கு கலாநிதி மாறன். ஏன் நான் கண்படையா பார்த்தேன் அந்த பையன் சொன்னான். அப்ப நாங்க இன்னைக்கு உங்களுக்கு இன்னொன்னு பேசுறேன்னா உழைப்பு ஒண்ணுதான் வேணும். அதே மாதிரி இவர் வந்து மேல வரணும் மேல வரணும். ஆனா நான் எப்படியா சினிமால ஏதாவது ஒரு பொண்ணு நடிக்க வந்தவர் ஆக்சுவலா அவர் நடிக்க வந்து எல்லாருமே ஏமாந்துருக்காரு. நிறைய பேர் வந்து நடிக்கிற வந்து மெட்ராஸ் வந்து ஏமாந்து போறதுக்கு அப்புறம் தான் அது சார் நானே சொந்தமா ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கும்போது இதுக்கு நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. இதுக்கு நான் நிறைய ஃபைட் பண்ணியிருக்கேன். இது டைரக்டர் கூட சரியான முறையில் சப்போர்ட் பண்ணல, கேமரா சப்போர்ட் பண்ணல, எல்லா வழியும் சப்போர்ட் பண்ணல. இன்னைக்கு படம் வந்து நிக்கிறது விரைவாள்னா மெயினுக்காக அவரோட ஒண்டியான தனி முயற்சியாலையும் என்னோட சப்போர்ட்ல இருந்து உங்களுக்கு பேசுறோம்.
இது வந்து என்னோட சார் வந்து என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி என் கூட இருந்து, இது ஒரு சங்க தலைவர் மாதிரி இல்ல, என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி இருந்து எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, எல்லா பிரச்சனையும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இன்ன வரைக்கும் என்னை வந்து இதை எப்படியாவது நல்லபடியா கொண்டாந்து கொண்டாந்து என்னை முழு மூச்சா என் வீட்டுல ஒருத்தர் மாதிரி என்னை இன்ன வரைக்கும் அண்ணன் வந்து போட்டிருக்காரு. என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் இவருக்கு நான் என்னைக்கும் கடமைப்பட்டவனா இருப்பேன்.
ஏன் சொல்ல வரேன்னா நான் எல்லாரையும் பார்த்து வந்தேன். ஏன்னா நான் சினிமால இருந்து நான் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கேன்னா நான் ஆக்சுவலா சிந்தாமணி முருகேசன்ல இருந்து எல்லாரையும் பார்த்து வந்தா நீங்க ஒண்ணு இருக்கிறேன். பொய் சொல்லணும் அவசியம் இல்லை, பொய் சொல்ல மாட்டேன். நீ இளையராஜா மியூசியம் ஆபீஸ் பக்கத்துல அந்த இளையராஜா இருந்துச்சு. ஏன் சொல்றேன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அந்த உழைப்பு முயற்சி வெட்டி இருந்தா கலாநிதி மாதிரி நூறு பேர் வரலாம். அதே மாதிரிதான் இன்னைக்கு பைஜான் வந்து இன்னைக்கு விரைவில் வாழுங்கிற ஒரு படத்தை மிகப்பெரிய படமா எடுத்து நீங்க அவங்க யாரை பார்த்தா அவர் நடிப்பு வெறி. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த வெறி இருந்தாதான் வெற்றி வர முடியும். இன்னொன்று என்னன்னா, அந்த மிருகங்கள் வாழ்றது அந்த ரிலீஸ் வர இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை நீங்க நல்லா சப்போர்ட் பண்ண காரணம் என்னன்னா, இவரை மாரி ஒவ்வொருத்தரும் மேல வந்தாதான் சினிமா நல்லா இருக்கும். உங்களுடைய முயற்சி இன்னும் மேல மேல வருதுன்னு தெரிஞ்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்.
இந்த படத்துக்கு போயிட்டு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கே வந்து அவ்வளோ டென்ஷன் ஆச்சு. என்ன சார் நம்ம படத்துல வந்து அந்த அளவுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லையே, இந்த படத்துக்கு போய் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா படம் பாருங்க, அந்த படத்துல வந்து ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படிப்பட்ட படம் இதை வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம் இது. இந்த படம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொன்னா அவங்க சில இதெல்லாம் வந்து இதெல்லாம் தூக்கணும் கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இல்ல படத்துக்கு மெயினே அதுதான், அதை எப்படி பண்ண முடியும்னு எவ்வளவு போராடினாரு, எவ்வளவு இது பண்ணாரு, ஆனா முடியல. அவ்வளோ இதா இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணிருக்காங்க. என்னன்னா ஃபைட் வந்து ரொம்ப ரிஸ்கான ஜாப் தான் ஃபைட்டு. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் ஃபைட் பண்ணும்போது வந்து ரொம்ப கேஷுவலா பண்ணாரு, ரொம்ப ஈஸியா பண்ணாரு. அந்த ஃபைட்டு பாத்தீங்கன்னா ஒரே ஃபைட்டு தான் படத்துல. அந்த ஒரு ஃபைட்டுமே வந்து பேசப்படுற அளவுக்கு நல்லா வந்திருக்கு. எல்லாமே அவர் உழைச்சுதான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸ் என்னன்னா குப்பைமேடு, குப்பைமேடு எல்லாம் பண்ணி கிண்ணி மாடு கீடு ஒரு மாதிரியே கலைஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு. அந்த இடத்துல போய் நான் நடிக்கிறேன், அந்த இடத்துல நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நடிச்சு அன்னைக்கு ஃபுல்லா அவர் வந்து சாப்பிடவே இல்லை. அன்னைக்கு ஃபுல்லா நாங்களும் வந்து யாருமே சாப்பிடல. சாப்பிட்டா அந்த இடம் வந்து ஒரு வாரம் வாமிட் வர மாதிரி இருக்கு. அந்த இதுல போய் நடிச்சு இது எப்படின்னா நான் நடிக்கணும், அந்த எப்படின்னா இந்த படத்தை வந்து வெளியில நான் நடிச்சு நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பயங்கரமா பண்ணாரு. எங்களுக்கே சொன்னாங்க, என்ன சார் இங்க இருக்க கூட முடியலையே, நிக்க கூட முடியலையே, இதுல போயிட்டு உருள்றீங்க பரல்றீங்க, எப்படி சார் இவ்வளவு தாங்குறீங்க அப்படின்னா, இல்ல மாஸ்டர் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல வந்து இந்த படத்துல மெயின் கிளைமேக்ஸ் தான். அந்த கிளைமேக்ஸ் வந்து யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பா இந்த படம் கிளைமேக்ஸ் பார்த்து எல்லாருமே வந்துருவாங்க. சார் வந்து இந்த கிளைமேக்ஸ்ல வந்து அவ்வளவு அற்புதமா நல்லா நடிச்சிருக்காரு இந்த இதுல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் அது பண்ணது வந்து ஒரு மாசமா பாத்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியாம போயிடுச்சு, எவ்வளவு பிரச்சனைலாம் வந்துச்சு, அதெல்லாம் தாங்கிட்டு இன்னைக்கு அந்த படத்தை அவர் அந்த கிளைமேக்ஸ் பார்த்து எல்லாருமே அவரை பத்தி சொல்லும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. கண்டிப்பா.
இந்த கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு வந்து ஒரு மாசம் எனக்கு வந்து ஓப்பனா சொல்றேன், நீங்க எதிர்த்தாப்புல உட்காந்துருங்க, பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, என் சகோதர சகோதரிகள் தான். எனக்கு யூரினை போலங்க, அந்த குப்பை தொட்டில பண்ணி இன்ஃபெக்ஷன் ஆகி எனக்கு யூரினை போல. நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எனக்கு கிட்னி எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது வரைக்கும் நான் இப்போ என் எதிர்த்தாப்புல என்னோட நண்பர் வந்திருக்காரு, எனக்கு ரொம்ப உயிர் நண்பர், எனக்கு எந்த இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாரு, ராஜான்னு ஒரு பேர் வந்திருக்காரு. அவரு கூட இது வரைக்கும் தெரியாது. நான் பர்சனலாக போய் ஹாஸ்பிட்டலில் போய் பட்டு ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் கண்டிஷன் போயிடுச்சு, எனக்கு இன்ஃபெக்ஷன் த்ரோட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா, நான் அப்ப கூட என்ன சொன்னாங்க, அவ்வளவுதான், நான் சினிமாவில சாதிக்காம சாக மாட்டேன் டாக்டர்னு வெளியே வந்துட்டேன். இது வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே ஆகலைங்க. என் கலைத்தை என்னைக்குமே நான் காப்பாத்துவாங்க. இதே சினிமாவுல நான் நல்ல ஒரு சிறந்த நடிகரா வளர்ற வரைக்கும் எனக்கு சாவே கிடையாதுங்க.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு என்னோட படம் எங்கெங்க தொட்டாயின்னு படம். ஏன் அதை நான் சொல்லணும், மெயினாக அதை பேசணுங்க. சினிமா வந்து நல்லா இருக்குங்க, ஒன்றும் இல்லை. இப்போ சன் டிவி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் மோடி எலெக்ஷன் போய் ஜெயிக்கிற அன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த படம் ரிலீஸ் ஆகல, என்னோட படம் மட்டும்தான் ஒரே படம் ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டில். படம் பேர் என்ன இந்த தொட்டாய். அந்த படம் ரிலீஸ் பண்ணி ஓடிட்டு இருக்கு. படம் வந்து ஓடும்போது எனக்கு வந்து பெருசாக வரல அப்படின்றதுனால அது கடைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் படம் ரிலீஸ் பண்ணிட்டு சாந்தி தேட்டரு, உதயம் தேட்டரு, ஆதித்யா, பிவிஆர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு ஒன்றும் பெருசாக வசூல் வரல, வந்தா வந்துட்டு சொல்லி போயிட்டேன். அப்போ எனக்கு சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. நான் மெயினாக அதை உங்களுக்கு சொல்லணும்னு தான் அந்த போட்டேன். சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அப்போ பட்டினப்பாக்கம் ஆஃபீஸு ஃபோன் பண்ணி இதுமாதிரி நாங்கள் சன் டிவிலேருந்து பேசுகிறோம், உங்களுடைய கண்டென்ட் வேணும், நாங்கள் வந்து டாப் டென்னில் போடணுங்க. நான் தான் படம் ஓடல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்போ இல்லைங்க எனக்கு தெரியல, இல்லை இல்லை நீங்கள் கொண்டு வாங்க, நாங்களே அதை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ என்னோட படத்தை பிடிச்சி என்னோட ஒய்ஃபு, சரி ரெண்டு பேரும் இது போகிறோம் சன் டிவிக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, படம் நல்லா இருக்கு, படம் நல்லா வாங்குவாங்க, நம்ம முன்ன படத்தை ஒழுங்கா எடுக்கணும். இந்த சொன்னா பார்த்தீங்களா, இவர் நல்லா நடிச்சாரு, இவர் செலவு பண்ணல, சரியான முறை டேரக்டர் படம் பண்ணலைன்னா அந்த படத்துல மேக்கிங் இல்லை, கண்டென்ட் இல்லைன்னு சொல்லி இது பண்றாங்க. அப்போ நான் இங்கேருந்து நேராக சன் டிவியில் போய் ஒன்பதாம் மணி போகிறோம். ஒன்பதாம் போய் கூட்டு போய் பார்த்தா என்னோட படத்தை பார்த்தாங்க. படம்லாம் பார்த்துட்டு எக்ஸ்டி இல்லை அப்படின்னாங்க. எஸ், நான் தான் இங்கே படமே அந்த அளவுக்கு பெருசான்னு சொல்லிட்டு விட்டேன். ஏன்னா அது ஒரு ஒரு ஏமாந்துட்டாங்க, ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்க முடியல, அதனால செய்யணும். சரி, சன் டிவிலே ஃபோன் பண்ணி கொடுக்க சொல்லி இது கொண்டு என்னோட ஆர்டிஸ்ட் கொடுத்தேன். ஆர்டிஸ்ட் போட்டு பார்த்துட்டு ஹெச்டி குவாலிட்டி இல்லை சார், பரவாயில்ல நீங்க ரெடி பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகணும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொடுத்து அங்கேருந்து விட்டு படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மூலியமா ரெஃபரன் பண்ணா ஜெயந்தியில் உடனே படத்தை எடுத்துட்டேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா, சினிமா எல்லா சேனலுமே படம் வாங்குவாங்க, எல்லா சேனலுமே ஆள் இருக்கு. ஏன் இப்போ நான் ஒன்றும் இல்லை, எனக்கு படம் நல்லா கொடுத்தா சண்டியில் நானே நேரடியாகவே போய் சண்டியில் பேசி எங்க சங்கத்துக்கு முன்னாடி எல்லா படத்தையும் விற்க முடியும். ஹீரோவா நடிச்சாரு புருஷனா, அவரே டைரக்டர்ன்றாரு, அவரே புருஷங்கிறாரு, அவரே நடிகர்ன்றாரு, அவரே எல்லாமே எடிட்டர் கன்வீனர் எல்லா மீடியா இருந்தா வர முடியுமா? அதுதான் நான் இப்ப சொன்னேன். என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்துக்கு மேல என்னோட ப்ரொடியூசர்ல நாற்பது நாற்பது படத்துக்கு மேல ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. படத்தை தெளிவா எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒண்ணுதான் நான் வருத்தப்படுறேன், வேற ஒண்ணுமே இல்லை. எல்லாருமே தயாரிப்பாளர் தான் எல்லாருமே நல்லா இருக்காங்க. படம் இருக்கிற ப்ரொடியூசர் தவிர எல்லாருமே நல்லா இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டா இவங்க தெளிவா ஒரு முடிவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறது இல்லை. இப்போ டேரக்டர் டேரக்ட் மட்டும் பண்ணணும், நடிகர் நடிகர் மட்டும் ஒண்ணும் இல்லை சார். ஓப்பா சொல்ல சார், நீங்க ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, சிம்பு, தனுஷ் எல்லாரும் பத்து ஃபர்ஸ்ட் வந்து நடிகர் வந்தாங்க. அதுக்கப்புறம் பத்து படம் பண்ணி அளவு பண்ண அவங்க டைரக்ட் பண்ணாங்க. நம்ம நேர ஸ்ட்ரைட்டா எல்லாமே பண்ணுறேன். நான் ஓப்பா சொல்றது, உண்மையா சொல்றது. எல்லா ஏன் எம்ஜிஆர் வரைக்குமே பல படம் எடுத்து அதுக்கப்புறம் சொந்த ஒரு டான்ஸ் பண்ணாரு. அது மாதிரி யாருமே எடுத்துக்கீங்க. பாரதியார் சார் என்ன பண்ணாரு, அவர் நடிக்க வந்தவர் தான். அவரும் பல படம் நடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் கல்லூரி ஹீரோ நடிச்சாரு. அது அனுபவமான நிறைய பேர் படம் பண்ண மாட்டாங்க. அது ஒண்ணுதான். நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறதுனாலும் சரி, இருபத்தி நாலு கிராமத்து தலைவராக இருக்கிறதுனால நான் தெளிவா சொல்றேன். ஏன்னா எல்லாத்தையுமே நான் நான் சப்போர்ட் பண்றேன். வெறும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தான் போய் நாங்க இறங்கி வேலை செய்யறோம். அது நடிகராக இருந்தாலும் சரி, டெக்னி கேமரா இருந்தாலும் சரி, டெக்னீஷியன் எந்த வேலையா இருந்தாலும் நாங்க இறங்கி வேலை செய்யறோம். நீங்க நல்லா வாங்க, அனுபவத்தோட வாங்க. உங்களுக்கு சினிமா எதுவுமே யாராலும் அழிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு பல மாதிரியான தொழிற்சங்கம் மாதிரி இன்னைக்கு நீங்க பெப்சி ஒண்ணுதான் கிடையாது. இன்னைக்கு ஆயிரத்தி சங்கம் வந்துருச்சு. நீங்க தமிழ்நாட்டுல இருந்தா தொழிலாளர் சங்கம் லட்சக்கணக்கில் இருக்கு, லட்சக்கணக்கில் அரசியல் கட்சி இருக்கு. நீங்க இந்தியாவுல இருக்க மாதிரி தொழில் ரீதியில நம்ம இன்னைக்கு வளர்ச்சி யாராவது ஒண்ணுமே அழிக்க முடியும். நீங்க அத்தனை பேருமே செல்லுல இருக்கீங்க, அத்தனை பேருமே ஒரு உலகத்துல அத்தனை ஒரு நிமிஷம் கண்ணில் பாக்குறீங்க. அப்படிங்கும்போது சினிமா நல்லா இருக்கு, அது முறையா பண்ணணும். அதுக்காக தான் சொல்றேன், சினிமா நல்லா இருக்கு, நீங்க நல்லா பண்ணலாம், படம் நல்லா எடுத்துவாங்க. எந்த டீ சேனலும் நான் பேசி வாங்கி தரேன், வித்து தரேன், ரிலீஸ் பண்ணி தர சொல்றேன். ஏன்னா எல்லாமே என்ன பேசுறேன், அவ்வளவு ஒரு சன் டிவி எனக்கு போன் பண்ணி கூப்பிட்டு நான் போய் வேலை கொடுக்கும் மத்த எந்த நீங்க பேச முடியாது, எல்லாத்தையும் பேசலாம். நீங்க படம் நல்லா இருந்தா நாங்க வாங்கிக்க சொல்றாங்க, கண்டம் நல்லா இருந்தா நாங்க வாங்கிக்கிறோம். எங்களுக்கு ஆர்டிஸ்ட் வேலை எங்களுக்கு வந்து மேக்கிங் நல்லா இருக்கும் தான் சொல்றாங்க. இருக்கு. அது சில பேர் வந்து அதை படிக்கல. ஆனா இவர் வந்து ஆளுங்க வந்ததுனால இவர் படம் முடிச்சுட்டு டேரக்டர் எல்லாமே முடிட்டாரு. இவர் வந்து மேக்சிமம் இவர் என்ன யாருன்னு தெரியாம இருந்தாரு. இவர் வந்து என்ன வந்து பார்க்கவே இல்லை. டேரக்டரா எல்லாமே பண்ணி கொடுத்தான், எல்லாமே அவன் பண்ணி கொடுத்து கடைசியா இந்த பிரச்சனை இருக்கு அப்புறம் தான் சார் நான் வந்து தப்பு பண்ணேன், நான் நேராக உங்களை முன்னே வந்து பார்த்துருந்தாரு. அதனால சென்சார் போர்டு அந்த புக்கு இருக்கு, சென்சார் இப்படிதான் இருக்குன்னு கட்டு இருக்கு, எல்லாமே அந்த புக்கு மாரி கொடுத்து எனக்கே ஒரு புக்கு நிறையா இருக்கு. அதையும் ஒரு டவுட் என்னோட ஆஃபீஸ் வந்து அந்த புக்கை வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த படத்தை வந்து ஓட வைக்கிறதே அவர் மெயின் அந்த PRESS MEET வச்சு காரணம் என்ன, ஒன்னே ஒரு வருஷம் ஆச்சு இந்த படம் வந்து நான் தான் சொன்னேன், இந்த படம் வந்து ரொம்ப நாள் வச்சுங்க, அதனால நீங்க வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுங்க, அப்பதான் இந்த விரைவில் வந்து ஏன்னா இருபது ரிலீஸ் யாரா இருபத்தி ஆறு ரிலீஸ் அப்போ ஒரு இது மாரி வைங்க அப்படின்னு சொல்றேன். அதனால படத்தெல்லாம் விட்டுருங்க. என்ன காரணம்னா அவருக்கு இது ஒரு அனுபவம். இவர் இனிமே அடுத்தடுத்து இவர் படத்துல ஒரு நடிக்க வைக்க ஒரு என்ன வேலையை அதை பண்ணணும். அதே மாதிரி வந்து என்ன கேட்டீங்கன்னா இந்த படத்தோடைய மிகப்பெரிய வெற்றி காரணமே என்னன்னா இவர் தான், இவரோட உழைப்பு தான். எவ்வளவு செலவு பண்ணி எடுத்துக்காரு அப்படிங்கிறது அவரோட மனசாட்சி தெரியும். நான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம். அவர் இன்னும் என்னென்ன கேள்வி வேணுமோ அந்த பிரச்சனையை விட்டுருங்க. பிரச்சனை நான் தீர்த்து வச்சிட்டேன். மற்ற என்ன கேட்கணும் படத்தை பத்தி என்ன கேட்கணும் சொல்லுங்க.
நான் திருப்பி திருப்பி என்னடா ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி ஒரு சொல்ல தப்பா நினைச்சுக்காதீங்க. இங்கு மிருகங்கள் வாழும் இடம். அந்த இடத்துல வந்து நான் வந்து அப்ப இங்கு மிருகங்கள் வாழும்னா அப்ப சில பிரச்சனைகள் வந்து நான் பயந்து ஒரு இடத்துல போய் அண்டிருப்பேன். அந்த அண்டிருக்கப்ப என்ன பண்ணுவேன், ஐயோ எனக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா போதும். ஏன்னா எனக்கு சினிமாவில அனுபவம் கிடையாது. நான் எதுக்கு வந்திருக்கேன், நடிக்க தான் வந்திருக்கேன். நான் ப்ரொடியூசராவோ இல்ல டைரக்டராவோ ஒரு கிளாப் பாய் கூட நான் வேலை செய்யறதில்லை. ஏதாவது சின்ன அனுபவம் இருக்கு. நான் ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஆஹ் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தர் இங்க சினிமாவில இருந்தாரு. அவர் கூட நான் வந்து அசோசியேட்டா வந்து மு கலைஞர் சார், மிட்டாமராசு, கோவில்பட்டி வீரலட்சுமி இந்த படத்துல எல்லாம் வந்து சும்மா கொஞ்சம் அசோசியேட்டா ஒர்க் பண்ணிருக்கேன். பெரிய அளவுக்கு டெப்தா ஒர்க் பண்ணிருக்கேன். சில நாலேஜ் இருக்கு, அவ்வளவுதான். மித்தபடி சினிமா பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. சினிமா எனக்கு தெரிஞ்சது எனக்கு நடிக்க மட்டும் தான் தெரியும். நான் அதுதான் வந்தேன். அவரு ஒரு சூழ்நிலையில் நினைத்தனால அந்த அந்த இடத்துக்கு நான் போ போக வேண்டிய சூழ்நிலை. எனக்கு அதை அதுக்கு மேல இந்த சட்டையை இவரு இவரு கொடுக்க மாட்டாங்க போலக்கு அப்படின்னு பயந்து போய் சட்டையை வாங்கிட்டு வந்துட்டாங்க.
பாருங்க, கடைசி அவரே ஒரு கோடி அந்த பயந்து போய் இன்னொரு நாள் கேட்டீங்கன்னா இப்ப மேக்சிமம் தியேட்டர் வேற மெயினா கிடைக்கல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தியேட்டர்ல ஆடியன்ஸ் வரலன்னு தியேட்டருக்காரன்னு சொல்றாங்க, அது உண்மை. நான் என்ன சொல்றேன்னா நீங்க படத்தை நல்லா எடுங்க, தமிழ்நாட்டுல பத்து தான் ரிலீஸ் பண்ணா போதும், பத்து தான் ரிலீஸ் பண்ணா போதும். இன்னைக்கு இருக்க சொல்லி நீங்க படம் எல்லாத்தையும் நம்ம சேனல்ல இருந்து சம்பாதிச்சு போயிடலாம். ஏதோ ஒரு சேனல் எந்த கதிலும் ஒரு டிவி வாங்கிட்டு போகல. என்ன காரணம்னா இன்னைக்கு தியேட்டர் கிடைக்க சொல்லிட்டு தேவையில்லாம அங்க ரிலீஸ் பண்ண சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற இருக்குன்னு சொல்லுவாங்களே, எல்லா படத்தெல்லாம் முடிச்சு கழிச்சு ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தியேட்டர் கிடைக்காது. அப்படியே தியேட்டர் கிடைக்குன்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி பார்த்தா வெள்ளிக்கிழமை போஸ்ட் கீஸ்ட் அடிச்சு பப்ளிஷ் பண்ணி தேட்டர் வரும்போது அன்னைக்கு தேட்டர் இல்லைன்றாங்க. அன்னைக்கு அடிச்ச போஸ்ட் அன்னைக்கு ஒரு மூணு லட்ச ரூபா வேஸ்ட் ஆகும். அது மாதிரி நான் சார் ரிலீஸ் பண்றவங்களையும் சொல்ல தயாரிப்பாளர் நான் எது வகையும் கேட்டுக்கிறேன், படம் எடுங்க, நல்லா எடுத்து பத்து ரிலீஸ் பண்ண முடியும். ஏன்னா நீ ஆடியன்ஸ் தேட்டர் வரலன்னு தான் சொல்றாங்க, ஆனா எல்லாரும் டிவி பாக்குறாங்களே, அதனால பத்து ரிலீஸ் பண்ணி அழகு நல்ல சேனல்ல நம்ம சங்க சார்பாகவே நல்ல படம் எடுத்தா நம்ம எந்த டிவி சேனல் இருந்தாலும் சரி, சன் டிவி இருந்தாலும் சரி, ராஜ் டிவி இருந்தாலும் சரி, விஜய் டிவி இருந்தாலும் சரி, எந்த ஒரு சேனலும் விற்கல. காரணம்னா எனக்கு ஆகா சேனல் இருந்து எனக்கு ஃபோன் பண்ணியே பேசினாங்க, சார் உங்களுக்கு அந்த நல்ல படங்கள்லாம் கண்டென்ட் தான் கொடுங்க சார், கேட்க வாங்கி சொன்னாங்க. இன்னும் கையை பக்கம் இருக்கு. படம் நல்லா எடுத்தா சினிமா நல்லா இருக்கும், கலைஞர்கள் நல்லா இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருக்கும். ரெண்டுல இருக்கு நம்பர் ஒன்ல போகுது தமிழ்நாடு திருமண தர்ம சங்கம் ஆர்கே அன்பு செல்வம் பெரிய ஆளே கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் இந்த சங்கத்தை பத்து பத்து அஞ்சு பேச காரணம் என்னன்னா, நான் ஒன்னே மூணு தான் சொல்லுவேன் சார். டைரக்டரு, ப்ரொடியூசரு, கேமரா மூணு பேர் கூப்பிடுவேன். தம்பி டைரக்டரா உன் கண்டென்ட் கரெக்டாக இருக்கணும், கேமரா மேன் நீ கரெக்டாக ஒளிபரப்பு பண்ணணும், நீ கரெக்டாக செலவு பண்ணணும். நீங்க மூணு பேர் ஒன்னா சேர்ந்து படம் எடுத்து இப்ப எப்படி வந்திருக்கீங்களோ அது மாதிரி என் சங்கத்துக்கு வந்தாதான் நான் உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்க மூணு பேரும் இப்ப வந்துட்டு அந்த எனக்கு ஒரு சங்கம் போட்டு வந்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீ மூணு பேருமே சரியா இல்லைன்னா நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ண சொல்லி ஆமா இப்ப இந்த நிமிஷம் நீ காலையில வந்து மூணு பேர் ஜாயின் பண்ணாங்க இன்னும் சொல்லி அமிச்சேன். என்ன பொறுத்து என்னன்னா ஒரு சொல்லுவாங்கல்ல தலை நல்லா இருந்தா வாழலாம், அது மாதிரி மூணு பேர் ஒற்றுமை இருந்தாலும் அந்த படம் வெளியே வரும், கதை நல்லா இருக்கும். யாருமே இல்லை சார், அவரே ஹீரோ பிடிச்சிருந்தோம் நான் என்ன சார் சொல்ல முடியும்? கேட்பாங்க நான் தான் சார் ஹீரோங்க. இப்ப நீ சொல்லி பார்த்தீங்களா, இந்த மூணு பேர் தான் மெயின். அந்த ஆணி பேர் ப்ரொடியூசர், டைரக்டர், கேமரா மூணு பேர் தான் படத்துக்கு இன்னைக்கு கண் கால் கடந்து இவங்க தான் சார் மெயின். இவங்க ஒத்துமை இருந்து எங்க சங்கத்தை நானும் கேட்டாங்கன்னா படம் நல்லா இருக்கும், போட்ட காசா வரும், இல்லைன்னா ரொம்ப வராது. சொல்லுங்க.
வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா
நீங்க ஒண்ணு இல்லை, நீங்க யூடியூப்ல என்னோட வெப்சைட்டை யூடியூப்ல அடிச்சீங்கனாலும் வந்துடும்.
சார்? ஒவ்வொருத்தரா கேளுங்க சார்,
தமிழ்நாடு சிறுமி சங்கம் அடிச்சுனாலும் என்னுடைய சங்கம் வந்துடும்.
ஒவ்வொருத்தரா கேளுங்க.
இல்லைன்னா டிடிஎஸ் எம்டிஎஸ் போட்டு அடிச்சு எப்படி அடிச்சா இல்லைன்னா கட்டணம் வந்து இல்லை. யார் உங்க சினிமா பிரிவுலாம் மீடியா இந்த சங்கம் எங்க கேட்டா தெரியும், கேட்கல அடிச்சீங்கன்னா வந்துடும். எல்லா லெவலையும் எங்க சார் போயிட்டு இருக்கு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா இருபத்தி நாலு நாள் ஓப்பன் பண்ணி நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா எங்க சங்கத்துல எல்லா டெக்னீஷியன் வேலை செய்யறாங்க. நல்ல தெரியும் எங்க சங்கம் எல்லாருமே அரவணைக்கும், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். ஆனா எங்க சங்கத்தை யாராவது எய்த்து நின்னா நாங்க விட மாட்டோம். ஏன்னா நாங்க இறங்கி அடிப்போம். என்ன காரணம் கேட்டா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழிற்சங்கத்துக்கும் நான் தான் இருக்கிறேன் நீ தான் இருக்கணும் கிடையாது. அதுவே இந்த கட்சி தான் இருக்கணும் அந்த கட்சியில இந்தியாவில இருக்க லட்சக்கணக்கான சங்கம் இருக்கு, லட்சக்கணக்கான கட்சி இருக்கு. நீங்க அரசியல் பாருங்க, நீங்க தமிழ்நாட்டுல பாருங்க, நீங்க அது ஐம்பதாயிரம் பேருக்கு மேல நீங்க அரசியல் நிற்கிறாங்க. யாருக்கா தெரியுமா யாரு இல்லைன்னு? அதே மாதிரிதான் சினிமா, இதுல யாருமா கடல்ல முத்த எடுக்கலாம், யாருமா மேல வரலாம். என்ன பொறுத்த வரைக்கும் சினிமா அனுபவத்தோடு இருங்க. ஏதாவது ஒண்ணு வாங்க ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் ஹீரோவா ஹீரோ வாங்க, நடிகரா டேரக்டரா டேரக்டர் ஃபர்ஸ்ட் வா, அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் வா, எல்லாமே பண்ணாதீங்க. நான் சொல்றேன், இப்பயே சொல்றேன், நானே இருக்கேன்னா இப்ப நான் வந்து ப்ரொடியூசரா மட்டும் தான் வரணும், இல்ல ஹீரோ மட்டும் தான் வரணும், இல்ல டேரக்டர் மட்டும் தான் வரணும். எல்லாத்தையும் நானே எடுத்து போடும்போது அங்க வந்து ஏமாத்துக்கு நிறைய வழி இருக்கு. ரெண்டாவது அதுக்கு தகுந்த ஒரு மக்களுடைய ரசனைக்குள்ள ஒரு கதைகள் இல்லாதனால வெளியே வர முடியாமையும் நிறைய பேர் லாஸ் ஆகிறாங்க. அதனால தான் சொல்றேன், இனி புருஷன் நல்லா இருக்கணும்னா ஏதாவது ஒன்றை மட்டும் ஃபர்ஸ்ட் கையில எடுத்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணு, அப்புறம் லாஸ் ஆனாலும் லாபம் வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றது. இந்த ஒண்ணு இல்லை பாருங்க, ஒன்லி நடிக்க வந்தவர் தான்.
இன்னைக்கு அவரே சொந்தமா செலவு பண்ணி அவரே ஒரு டேரக்டர் போட்டு அந்த புருஷனா இருக்கு, நடிகரா இருக்காரு. இந்த மாதிரி வா அவனுக்காக வந்து ஒண்ணுமே இல்லாம நான் வர வரேன்னு சொல்லி என்ன பண்ண முடியும்? பன்னெண்டு எல்லாத்தையும் சாதிச்ச முடியுமா சொல்லுங்க?
சார், ஹீரோ சார், இப்போ உங்க படத்துக்கு வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணதுனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததா சொன்னீங்க. பெரிய படங்கள்லாம் ட்ரக்ஸ் கெட்ட வார்த்தை ஃபுல்லா யூஸ் பண்ணிருக்காங்க, அதுக்கே யூஏ தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பெரிய படம் பெரிய ஹீரோக்கு மட்டும் ஓராவஞ்சனம் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
அதை நான் சொல்ல முடியாது சார். அதை அவர் சென்சார் அவர் சொன்னார் பாருங்க, முத்து சென்சார் தான் சொல்லணும்.
ஏன் அவ்வளவு பிரச்சனையா கொடுத்துட்டாங்க?
ஆமா, இதை அவர் தான் சொல்லணும். இதை நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் அவர்கிட்ட நான் இதை கேட்டேன். அவர் கேட்டேன், அவருக்கு எப்படி புரியும்னா ரொம்ப காரஞ்சரமா நடந்துச்சு. அவங்க இதுல வந்து நான் எந்திரிச்சு ஆக்ரோஷமாலாம் பேசினேன். ஆக்ரோஷம் பேசினேன். அவங்க வந்து நான் பேசினதை ஒரு கொஞ்சம் கூட சட்டை கூட பண்ணல அவங்க. எங்களுக்கும் சில சட்டத்திட்டம் இருக்கு சார், அவங்க மட்டும் தான் சொன்னாங்க இல்லையா? அந்த சட்டத்திட்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அந்த சட்டத்திட்டங்கள்லாம் என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு அது புரியல. அது அவங்களுக்கு சொன்னாலும் அவங்க புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு அது உண்மையே புரிய மாட்டேங்குது. அப்ப உங்களுக்கே புரியுது ஆஹ் என்ன நடக்குது அப்படின்னு. இதை வந்து நம்ம பப்ளிக்கா வந்து நம்ம யாரையும் யாரையும் குறிச்சு சொல்ல முடியாது. இப்ப அது வந்து அவங்க அங்க போய் எப்படி அவங்க அவங்க அணுகுமுறை எப்படியோ அந்த அணுகுமுறையில அவங்க பேசிருக்கலாம். நமக்கு அந்த அணுகுமுறை எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியா இருந்ததுனால நம்ம அவங்கள்ட்ட எப்படி அது வேற ஏதாவது சம்திங் இம்திங் அது எனக்கு தெரியல. எனக்கு நான் புதுசா போனாலும் எனக்கு அது தெரியல. ஒரு ஃபியூச்சர்ல நான் போறப்ப எனக்கும் அந்த மாதிரிலாம் புத்தி தெரிய வருமா என்னன்னு எனக்கும் தெரியல. அது காலங்கள் போறதை பொறுத்து தான். ஏன்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடம் திரும்பி சொல்றேன். ஏன்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடத்துல நான் லைஃப்ல வந்து நான் வயசுல கத்துக்கிட்ட கத்துக்கிறதெல்லாம் இந்த ஒன்றரை வருஷத்துல இங்கு மிருகங்கள் வாழும் இடத்துல கத்துக்கிட்டேன்.